அதற்கு அடையாளமாக விளங்கக்கூடிய இடம்தான் இந்த திருவள்ளூர் மாவட்டமும் அதனுடைய சுற்றுப்புறங்களும் எப்படின்னு கேக்குறீங்களா மணலி அம்பத்தூர் திருவள்ளூர் உப்பிடிப்பூண்டி திருவெறம்பலூர் உங்காட்டுப்போட்டை மருமலை நகர்னு திருவள்ளுவர் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய தொழில் வளாகம் எல்லாமே முதலமைச்சராக இருந்து தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் அதுதான் இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்களுக்கு ஏராளமான வேலைவாய்ப்புகளை வழங்கி அவங்களும் அவங்க குடும்பங்களும் பொருளாதாரத்தில் இன்றைக்கு முன்னேறக்கூடிய அடித்தளமாக அமைந்திருக்கும் கார் உற்பத்தி தொழிற்சாலைகளை தொடங்கி கண்ணாடி உற்பத்தி தொழிற்சாலைகள் வர எல்லாமே தலைவர் கலைஞருடைய காலத்தில் தொடங்கப்பட்டதுதான் உலக தகடு முதல் ஏர்கண்டிஷன் வர உற்பத்தி பட்ட தொழிற்சாலைகள் கழக ஆட்சியில் திறந்து வச்சதுதான் கடந்த நான்காண்டு காலத்தில் மட்டுமே நம்ம திராவிட மாடல் உங்கள் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு எவ்வளவு பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம் அதையெல்லாம் முழுசா பட்டியல் போட்டா இன்னும் ஒரு மணி நேரம் அதற்கு நேரம் தேவைப்படும் அதனால சிலவற்றை மட்டும் தலைப்பு செய்திகளாக நான் சொல்ல விரும்புகிறேன் எந்த ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் அனல் முன்னிலைய பணிகள் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருது பதினாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை மெட்ரோ ரயில் பணிகள் இப்போ பத்தாம் தேரம் வரை நீடித்து தரப்பட்டிருக்க குத்தம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையம் கிருத்தறியில புதிய பேருந்து நிலையம் திருவள்ளூர்ல புதிய பேருந்து நிலையம் மாங்கல்லூர்ல மாங்கல்லூர்ல மின் மாகன பூங்கா திருவள்ளூர் உள்ள கடற்கரை மேம்பாட்டு பணிகள் திருவத்தூர் குப்பத்தில் இருநூறு கோடி ரூபாய் வெளிப்பட்டுள்ள புதிய மீன்பிடி துறைமுகம் கூந்தமணியில அதே நகையில திரைப்பட நகரம் கலரப்பட்ட சத்தியமேடக சாலை பணிகள் திருவள்ளூர் வணக்கணவம் சாலை நான்கேடி சாலை ஆகப் போகுது அறுபது சிறு பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கு பொறுமூரில் கவலைப்பட்ட ரயில்வே மேம்பாலம் திருவள்ளூர்ல அரியசான் நகரம் திருத்தணை அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்படுவது சின்ன நலம் உயர்மட்ட பாலம்

அம்பத்தூர்ல தொழிலாளர் தங்கும் விடுதி திருமணிசை துணை நகர திட்டம் இப்படி சொல்லிக்கே போகலாம் இந்த பத்திரம் வாங்கி பார்த்தப்ப எனக்கு கொஞ்சம் மலைப்பா இருந்துச்சு எல்லா திட்டங்களும் திருவிழா திட்டத்திற்கு விட்டாங்க நினைச்சேன் அமைச்சர் நாசர் அந்த அளவுக்கு இந்த மாவட்டத்திற்கு திட்டங்களை கேட்டு வாங்கி சாதனை படைத்திருக்கிறார் இப்படி இந்த மாவட்டம் மட்டும் இல்ல அனைத்து மாவட்டங்களுக்கும் பல பல திட்டங்களை இந்த கிராமரமான ஆட்சியை தொடர்ந்து நாம பழகிட்டு வர்றோம் ஏற்கனவே இந்த அதிமுகவுடைய இரண்டு ஆட்சி வளத்துல பத்தாண்டு காலமாக முடங்கி கிடந்த உட்கட்டமைப்பு வளர்ச்சி பணிகள் கடந்த நான்கு ஆண்டுகளாகத்தான் அது சுறுசுறுப்பா நடந்துட்டு இருக்கு இன்று முன்னூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பில் திட்டங்களை நான் அடிக்க மாட்டிருக்கிறேன் இன்று திறந்த வச்சிருக்கக்கூடிய திட்டங்களை மொத்த மதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா நானூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் ரெண்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி பயனாளிகளுக்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அந்த கூட்டி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ரூபாய் விழாவா இது இந்த விழாவில எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தரவு என்ன தெரியுமா பல ஆண்டுகளாக இருந்த பிரச்சனை அதிகமான அளவு ஆண்டுகள மக்கள் பயன்படக்கூடிய வகையில் பட்டா வழங்கிறது தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க வழங்கப்போறது தெரியுமா இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு பட்டா வழங்க போகிறோம் நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலே இந்த அளவுக்கு பட்டா வழங்குறது இந்த நிகழ்ச்சியில் தான் எவ்வளவு அதிகம் பாடுபட்டிருக்கக்கூடிய வருவாய்த்துறை மாவட்ட நிர்வாகம் அனைவருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா மரியாதை வாழ்க்கையில் வாழிடம் என்பது ரொம்ப அத்தியாவசியம் முக்கியமானது அந்த உரிமையை கொடுக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் திருவள்ளுவர் வந்துட்டு உங்க எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்யாமல் நான் போக முடியுமா அதனால புதுசாக ஒரு அஞ்சு அறிவிப்புகளை நான் இந்த விழாவில் வெளியிட போறேன் முதல் அறிவிப்பு கடம்பூர் ஊராட்சி ஒன்றையும் தங்கலம் சாலையில் கூடிய முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு திருவாலங்காடு ஊராட்சி ஒன்றியம் மணவூர் லட்சுமி கேசாலபுரம் சாலையில் பிராசபுரம் சாலையில் உயர் மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் காற்றோர் ஊராட்சியில தாமரை குளம் மேம்படுத்தக்கூடிய பணிகள் இரண்டு கோடியில் இருபத்தி லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நமக்கு நாம திட்டத்தின் கீழ் அது மேற்கொள்ளப்படும் நான்காவது அறிவிப்பு இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய உப்பந்த ஏரியாக இருக்கக்கூடிய படவேற்காடு ஏரி பறவைகளுக்கான முக்கிய வாழ்விடமாகவும் சுற்றுலாத்தலமாகவும் விளங்கி வருது இந்த பகுதியில் சூழலியல் சுற்றுலா வசதிகள் ஏற்படுத்தப்படும் மேலும் அங்கு இருக்கக்கூடிய பைரவன் குப்பம் மீரூர் கிராமத்துல மீரூர் பயன்பாட்டிற்காக மலை என்னும் கூடம் அமைக்கப்பட்டோம். விருடியா வாகன திவே வாகனமே போக்கு ஒரு அதிகமாக இருக்கிற எதிரமனி ஊத்துக்குட்ட சால 50 வருடங்களுக்கு அப்படிப்பட்ட அகலப்படுத்தி மேம்படுத்தப்படும். இப்படி நம்ம அரசு ஒரு அக்கறையான நிர்வாகத்தால அனைத்து துறையிலும் இன்னைக்கு வளர்ந்துகிட்டு வருது அனைத்து தரப்பு மக்களும் வளர்றாங்க அதனாலதான் தமிழ்நாடு அனைத்து வகையிலும் வளர்ச்சி அடைகிறது தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் மாபெரும் சமூக புரட்சி நடைபெற்று வருது நீங்க பாக்குறீங்க மகளிருக்கு வழங்குற ஆயிரம் ரூபாய் உரிமை தொடர் பெண்களுடைய பொருளாதார சுதந்திரம் இன்னைக்கு அவங்க நினைச்சு அவங்க தன்னம்பைக்கு உயர்த்தி இருக்கு என்ன சொல்றாங்க அந்த பஸ்ஸ பார்த்து ஸ்டாலின் பஸ் அன்போடு கூப்பிடுகிற அந்த விடுதலை பயணம் திட்டத்தால பெண்கள் மேற்கொள்ளுகிற பேருந்து பயணங்கள் அதிகரிச்சிருக்கு அது மட்டுமா காலையில பசியோடு பள்ளிக்கு வந்த மாணவர்கள் இப்போ சூடான சுவையான ஊட்டச்சத்து உணவ கால உணவு திட்டத்தை சாப்பிடுறாங்க இதனால அவங்க வருகை அதிகரிச்சிருக்கு தாய்மாருடைய பணிச்சோ குறைஞ்சிருக்கு குழந்தைகள் சத்து குறைபாட்டை போக்க கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அரசு பணியில படித்த மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தரக்கூடிய புதுமை பெரும் தமிழ் திட்டங்கள் மூலமா அரசு மாணவர்கள் சேர்றது சேர்றது கடந்த வருஷம் விழுக்காடு அதிகரிச்சிருக்கு தொழிற்சாலைகள் இல்லாத மாவட்டங்களே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லா மாவட்டங்களையும் தொழிற்சாலைகளை நிறுவிட்டு இருக்கிறோம் தொழிற்சாலையை நிறுவுகிறது மட்டும் இல்லை அந்த நிறுவனங்களை பதிவு ஏற்ற திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்க நாட் முதல்வன் போன்ற திட்டங்கள் தொலைநோக்கு பார்வையிட உருவாக்கி இருக்கும் வனமான தமிழ்நாடு மட்டும் இல்லை நலமான தமிழ்நாடாக உருவாக்கிட்டு இருக்கும் மக்களை தேடி மருத்துவம் இந்து காப்போம் நம்மை காக்கு நாற்பத்தி எட்டு இது போன்ற செயல் திட்டங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இப்படி நாட்டுக்கே முன்னோடியாக பல முற்போக்கு திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு சிந்தித்து வருது சட்டமன்ற கூட்டம் கூட்டத்தோடு நடந்துகிட்டு இருக்கு நீங்க செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்க தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்பீங்க பத்திரிகையிலையும் படிச்சிருப்பீங்க விடுப்பு நிலை மக்களுக்கு நம்ம அரசு அதிகாரம் வழங்குது என்ன தமிழ்நாட்டில் எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகள் தேர்தலில் போட்டியிடலாம் தேர்தலில் நேரடியா உறுப்பினராக ஒரு சட்டத்தை இதனால உள்ளாட்சி அமைப்புகள் பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் குரல் ஒழிக்கப்போகுது தமிழ்நாடு முழுக்க

பொறுப்பான எதிர்கட்சிகளாக நடந்திருக்காம தமிழ்நாட்டுக்கு எதிரி கட்சிக்கு மாதிரி செயல்படுறாங்க அவங்க என்ன என்ன தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் அளிக்கக்கூடிய கூட்டத்தோடு உறவாளி தமிழ்நாட்டை அடை வைக்கணும் இதுதான் அந்த சந்தர்ப்பவாதிகளோட ஒரே எண்ணமா இருக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வை எதிர்க்கிறதா இருந்தாலும்

சமீபத்தில் சென்னை வந்திருந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாம கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லாம விசிதரிப்பதற்காக இதையெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று பேசினார் அதாவது நாம திசைப்புறமா இதெல்லாம் பேசி அப்படின்னு யார் சொல்றா ஒன்றியத்திலிருந்து வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு நான் சொல்ல விரும்புகிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் சேர்த்து தான் தமிழ்நாடு போராடுது மாநில உரிமையை கேட்கிறது தப்பா நீ எதையோ செய்யாத காரணத்தான் ஆளுநருக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நம் வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு பெற்றோம் திமுக போர் என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கேன் இதான் திமுக புகழ் உண்மை எப்படி இருக்க சென்று கொண்டிருப்பவர்கள் திசை இருக்கிற எங்களை பார்த்து திசைகளோடு புலம்பதன் தான் நான் கேட்பது மாநிலங்களில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நீட் தேர்வில் விளக்கு உங்களால் சொல்ல முடியுமா இந்திய திணிக்க உங்களால் உறுதியளிக்க முடியுமா தமிழ்நாட்டுக்கு முடியுமா தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டுக்குறையாக வாக்குறுதி கொடுக்க முடியுமா நாங்க செய்வது மிக திருப்பல் இதுக்கெல்லாம் தெளிவான பதில தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் நீங்க கொடுக்கணும் அடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு நம்முடைய மாநில பிரதமர் அவர்கள் வந்தார்கள் பாலேஸ்வரத்துக்கு வந்தார்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தார்கள் பாலஸ்வர தமிழ்க்கு வந்தார்கள் வரட்டும் அதை நான் விமர்சிக்க விரும்பல ஆனால் என்ன பேசிட்டு போனீங்க எவ்வளவு கொடுத்தாலும் இங்கே அழுகுறாங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் நம்ம அழுகுறமா அப்படியே பேசிட்டு போயிருக்காரு நான் மிகுந்த அடக்கத்தோட மரியாதையோடு நான் பிரதமருக்கு நினைவுபடுத்த விரும்புவது ஒன்றிய அரசிடம் கையேந்தி நிற்க மாநிலங்கள் பிச்சைக்காரர்களான யாரு நீங்க கேட்டது நீங்க சொன்னது அதனால தான் நினைவுபடுத்துறேன் குஜராத் முதலமைச்சராக மோடி அவர்கள் இருந்தப்போ நீங்க பேசுறது என்ன குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சர் வந்தப்போ ஆளுநர்கள் மூலமாக தனி ராஜாங்கம் பண்றாங்க யாரு மோடி பேசுறாரு இப்போ குஜராத் முதலமைச்சர் வந்தப்போ எதிர்கட்சி ஆளு மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்குறது பாரபட்சம் காட்டுவது புகா சொன்னாரு யாரு மோடி அவர்கள் இப்ப நாங்க கேட்டா மட்டும் அழுதாங்கன்னு சொல்றேன் எந்த வகையில் நியாயம் நான் கேட்பது அழுகை அல்ல அது தமிழ்நாட்டினுடைய ஒரு உரிமை அழகு புலம்பரம் ஊர்ந்து போய் யார் காலையும் விடரமணும் அல்ல உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் யார் கற்றுக் கொடுத்தா நமக்கு யார் சொல்லிக் கொடுத்தா நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய வழித்தளத்தில் பயணிக்கிறவன் அதற்கு அடையாளம் தான் இந்தியாவில எந்த மாநில அரசு செய்யாத வகையில் நீதியரசர் தலைமையில் சுயாட்சி குழு எப்படி தலைவர் கலைஞரவர்கள் ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை நாள் வந்து மாநில முதலமைச்சர்கள் தான் பேசியக்கூடிய இயக்குநர உரிமையை எல்லா மாநிலத்துடைய முதலமைச்சர்களுக்கு பெற்று தந்தாரோ அந்த மாதிரி இந்த குழுவுடைய மூலமாக அனைத்து மாநில நியாயமான உரிமைகளையும் நாங்கள் பெற்று தருவோம் மாநிலங்கள் சுயாட்சி பெற்றதா இருந்தாலும் உங்களுக்கு இங்க இருக்கிற மக்களுக்கு தேவையானதை செய்ய முடியும் இதைத்தான் நான் சட்டமன்றத்தில் சொன்ன ஒரு தாய்க்கு தான் தன் குழந்தைக்கு என்ன தேவைன்னு தெரியும் ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு என்ன வேணும்னு தன் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும்னு எங்கேயோ டெல்லியில் இருக்கிறவங்க தீர்மானிச்சா அந்த தாய் புங்கை எழுவாள் அப்படின்னு சட்டமன்றத்தில் நான் பதிவு பண்ணேன் புண்ணிய பதாக்காரத்தில் எல்லா வகையிலும் நமக்கு தடை ஏற்படுத்துறாங்க எப்படி எல்லாம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குறைச்சல் கொடுக்க முடியும் யோசிச்சு எல்லா அனுபவத்திலையும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அனாய எல்லாத்தையும் மீறி ஒன்றிய அரசு நிறைவே எல்லா தரvertices எல்லா புள்ளி விவரங்களையோ நம்ம தமிழ்நாடு தான் முதர்மிடத்தை மீண்டும் மீண்டும் பிடிச்சிட்டு இருக்கு நீ காரணனா நம்மோட பிரமியான நிர்வாகம் இக்கம் ஒவ்வொரு நாளை நீங்க உருவாக்கும் போது நான் இவ்வளவு சிறப்பாக செயல்படுறோம்னா எங்களை வஞ்சிக்காம தமிழ்நாட்டுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நிதியை கொடுத்த எங்க உரிமைகளை தடையிடாம இருந்தா எங்களால் இன்னும் பல மடங்கு சிறப்பாக செயல்பட முடியும் நீங்க ஏற்படுத்துகிற தடைகள் எல்லாம் ஒவ்வொன்றா சட்டபூர்வமா உடைச்சிருவோம் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டு எல்லா துறைகளையும் நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றுவதற்கு நாங்கள் உழைச்சு கொண்டு தான் இருப்போம் தான் தமிழ்நாடு மட்டும் எப்படி தனித்துவமா இருக்கலாம் நீங்க நினைச்சு ஒன்றிய உள்துறை அமித்ஷா அவர்கள் சொல்றாரு நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான் ஆட்சி அமைப்போம் நாடாளுமன்றத்தில் பேசுறாரு தமிழ்நாட்டில் அதையே சொல்லிட்டு போயிருக்கிறாரு நான் அவருக்கு சவாலா விரும்புறேன் டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது அப்படி ஒரு தனி குணம் ஒரு தனி தன்மை கொண்டவங்க நாங்க மற்ற மாநிலங்களில் போய் அங்க உள்ள கட்சிகளை உடைச்சு வயது மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற உங்க பார்முலா எங்க தமிழ்நாட்டு வேலைக்காக ஏமாற வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட மாற ஆட்சி தான் எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் நீங்க இருக்கக்கூடிய சிலர் மிரட்டி கூட்டணி வச்சுட்டு நீங்க ஜெயிக்க முடியுமா உங்க பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க நீங்க ஒரு கை பார்ப்போம் நான் கேட்கிறது தமிழர்கள் எப்படி எல்லாம் நீங்க கொஞ்சப்படுத்துறீங்க அண்மையிலே கூட ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர தமிழர்களுடைய நாகரீகம் இல்லாதவர்கள் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒன்றிய அமைச்சர்

அது மாதிரி இங்க செய்ய முடியாது இங்க நீங்க தன்மானமும் தமிழ் இனமானமும் இல்லாத ஒத்தரம்பிட ஒரு துரோக கூட்டணியை சேர்ந்து தமிழ்நாட்டு ஆளு நினைக்கிறீங்க நீங்க கொஞ்சம் வரலாற்று எடுத்து பாரு சுயமரியாதைய மானம் வீரம் வீரம் நிலைமைக்கு உள்ள மண் எங்கள் தமிழ் மண் ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்தில் அனுமதிக்காத மானம் உள்ள மண் இந்த தமிழ் மன் தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் ஏத வச்சு மிரட்டுவிங்க எங்களுக்கு தெரியும் ஏன் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்க இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் அடிமடைகிற அடிமறைகள் அமித்ஷா இல்ல எந்த எங்க ஆள முடியாது இது தமிழ்நாடு இந்த முத்துவேல் கருணாநிதி சான்றிதழ்க்கு வரை உங்க திட்டம் பலிக்காது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு கொல்லும் உடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்